எல்லாருக்கும் வணக்கம். Robo Shankar மறைவுக்கு அவருடைய மனைவி அந்த இறுதி ஊர்வலத்தில் டான்ஸ் ஆடினதை தவறாக பல பேர் பேசுகிறாங்க. இதெல்லாம் கலாச்சாரமெல்லாம் கேட்குறாங்க. ஒருவருடைய இழப்புக்கு அவர்களுக்கு மிக நெருங்கியவர்கள் அந்த இழப்பை வந்து எப்படி வெளிப்படுத்தணும்னு சொல்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு உரிமையே கிடையாது. சில பேர் வீட்டில் சத்தம் போட்டு அழுவாங்க, அந்த தெருவுக்கே கேட்கும். சில பேர் வீட்டில் வாயை மாத்திரம் அப்படி பொத்திக்கிட்டு அப்படிம்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு அந்த சோகம் இல்லைன்னு ஆயிடாது. ஆனால் அந்த மனைவி தன்னுடைய கணவனுடைய இறுதி பயணம் திரும்பி பார்க்க போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் தன்னுடைய துக்கத்தினுடைய வெளிப்பாடை அவங்க காட்டுறாங்க. அதை விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் அருகதையே கிடையாது. அவங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து டான்ஸ் ஆடல தன் கணவன் மரணத்துக்காக. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஒரு சோஷியல் மீடியா இருக்கேங்கிறதுக்காக தயவு செய்து யாரையும் புண்படுத்தாதீங்க. எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் அந்த ரோபோ சங்கருடைய மரணம் அந்த மனைவிக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்பை நீங்கள் யாருமே ஈடுகட்ட முடியாது. தயவு செஞ்சு ஒரு அடுத்தவர்களுடைய சோகத்தையோ துக்கத்தையோ விமர்சனம் பண்ணாதீங்க. ஏன்னா அதை எப்படி வெளிப்படுத்தணுங்கிறது அவங்க மனோபாவம், அது அவங்களுடைய குடும்ப விஷயம். தயவு செஞ்சு இது வந்து நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.